நான்கு கிரகம் ராயலர் லாபத்தை இன்னும் அதிகப்படுத்தி தர்றாரு, இன்பத்தை இன்னும் அதிகப்படுத்தி தர்றாரு, வெற்றி அதிகமாக கிடைக்குது, கடவுள் ஆசீர்வாதம் பியூட்டிஃபுல்லா இருக்கு, உடம்புக்கு எந்த குறையுமே இல்லை, உடல் உறுதி மன உறுதியும் அதிகமாகி இன்னும் வெற்றியை அதிகமாக தருது. நீங்க ஜெயிச்சுட்டு அழகா வாழ போறீங்க. திருமண வாழ்க்கை பியூட்டிஃபுல். நான் உங்களை நான் நம்ப வைக்கிறேன். அந்த மாதிரி காற்றுள்ள போதே தூத்திக்கணும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்ல இருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ ரிஷப ராசிக்கு வக்ர சனி என்ன பலனை தருவார்? மீன ராசியில சனி உத்திரட்டா நட்சத்திரம் இரண்டாவது பாசாரத்துல ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு சுமாரா நான்கரை மாதங்களுக்கு வக்கரம் அடைஞ்சார். இந்த வக்ர சனி லாபஸ்தானத்துக்கு வக்ர சனி ரிஷப ராசிக்கு என்ன செய்ய போறாருங்கிற வீடியோ தொகுப்பு. நான் நேரடியா அப்படியே பலன்களை வந்துக்கிறேன், நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிக்க வேண்டாம். இந்த வக்ர சனி என்ன செய்வார்னு கேட்டீங்கன்னா, ஜென்ரலா யோசிச்சு பாருங்க. மூன்றாம் வீட்டுல, ஆறாம் வீட்டுல, பதினொன்றாம் வீட்டுல சனி இருக்கிறது எக்ஸ்ட்ராடினரி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்போ அந்த இடத்துல வக்கரமாகறான் அப்படிங்கிறது பலவீனம் தான். உங்களுக்கு வந்து சனியினுடைய பலத்தை வந்து அது குறைக்கிறாரு தான் நம்ம எடுத்துக்குவோம். ஆனா ரிஷப ராசிக்கு அது பொருந்தாது. ஏன் பொருந்தான்னு சொல்றோமாங்களே, ரிஷப ராசிக்கு இருக்கிற பிளஸ் பாயிண்ட், சனி வந்து தன் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார் அக்டோபர் நாலாம் தேதி வரைக்கும். அதன் பிறகு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சனி வந்து பூரட்டாதி நான்காவது பாசாரத்துல குருனுடைய சாரத்தில் இருக்கிறாரு, குரு வீட்டில். அப்போ குரு வீட்டில் தான் சனி இருக்காரு. அவருடைய சொந்த நட்சத்திரத்துல குரு இருக்கிற சனி இருக்கிற பொழுது குரு உங்க ஜாதகத்தில் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறனால அது எக்ஸ்ட்ரீம் நல்ல பலனை தான் அந்த வக்கர சனிக்கு அந்த குரு தந்துருவார். அது வரைக்கும் அக்டோபர் நான்காம் தேதி வரைக்கும் இந்த வக்கர சனி தன் சொந்த நட்சத்திரத்தில் உத்திரட்டாதி ரெண்டு அல்லது ஒன்றாவது பாசாரத்தில் இருக்கிறார். அந்த காலகட்டமும் சுய நட்சத்திரத்தில் இருக்கிறனால அது நல்ல பலனையே தர்றார். அப்ப வக்கரச்சனி மிகப்பெரிய வித்தியாசத்தை ரிஷபராசிக்கு தராமல் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு வேணா வாய்ப்பு இருக்கு. நான் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியா சொல்றதுக்கும் இதுல ஒரு வாய்ப்பு இருக்கு. என்ன கிளாரிட்டியா சொல்றேன்னா, இப்ப நாலாம் வீட்டில் கேது இருந்தா தப்பு, நாலாம் வீட்டில் கேது இருந்தா தப்பு. அப்ப நாலாம் வீட்டில் இருக்கிற கேதுன்னா அது கண்டஸ்தானத்துல நம்மளுடைய உடம்பு மேல மனசு மேல அல்லது சந்தோஷ வீட்டில் கேது இருந்துன்னா சந்தோஷத்தை பறிச்சிருவாருன்னு அதுக்கு அர்த்தம். அப்போ அந்த கேது சனியை பார்க்கறான்னா அது தப்பு இல்லைன்னா தப்பு இல்லை. இப்போ ஏன் தப்பு இல்லைன்னா, லக்கிலி ரிஷபராசிக்கு நாலாம் வீட்டில் கேதுங்கிறது இப்போ பூர்ண நட்சத்திரத்துல சுக்கிரன் நட்சத்திரத்தில் கேது, அதாவது ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன், அவன் நட்சத்திரத்தில் கேது மகாலட்சுமி யோகம். அந்த மகாலட்சுமி யோகம் பெற்ற கேதுவால் இந்த வக்கரசனி பார்க்கிற பரவல் அது விபரீத ராஜயோகம். அப்படியே நீங்க நம்பிடலாம். அப்போ நாலாம் வீட்டு கேது, அந்த கேது பார்வை பியூட்டி டு the ராகுன்னு வந்துடுது. பத்தாம் வீட்டில் ராகு குரு பார்வை எக்ஸ்ட்ராடினரி, ரெண்டாம் வீட்டில் கேது கிரேட். அப்போ நான்கு கிரகம் ராயலா இருக்கு. அப்போ பலன் எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் வக்கரசனியுடைய தன்மை என்ன? லாபத்தை இன்னும் அதிகப்படுத்தி தராரு, இன்பத்தை இன்னும் அதிகப்படுத்தி தராரு, சந்தோஷத்தை இன்னும் அதிகப்படுத்தி தராரு. இரும்பு, கடின உழைப்பு, வண்டி வாகன தொழில் எல்லாம் ராயலா இருக்கு. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனம், இன்பம் பியூட்டிஃபுல்லா இருக்கு. பணம் நிறைய கிடைக்குது, வெற்றி அதிகமாக கிடைக்குது, கடவுள் ஆசீர்வாதம் பியூட்டிஃபுல்லா இருக்கு. சரி, உடம்பை பத்தி என்ன சொல்றீங்க? உடம்புக்கு எந்த குறையுமே இல்லை. காரணம் உங்கள் ராசியாதிபதி குரு. ராசினா இந்த உடம்பு மனசும். நீங்க கோயிலில் போய் ராசி நட்சத்திரத்துக்கு தான் அர்ச்சனை பண்ணுவீங்க, லக்னத்துக்கு பண்ண மாட்டீங்க. ஏன் ராசி நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணணும்னா இந்த உடம்பையும் மனசையும் கடவுளை நீ நல்லா வச்சுக்கோ அப்படிங்கிறதுக்காக. அப்ப இந்த ராசியாதிபதி குருனுடைய நட்சத்திரத்துல சார், ராசி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை கேது இருந்து சனியை பார்க்கறது அந்த உடம்பு மனசும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது, எந்த குறையுமே இல்லை. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, பண விருத்தி மிக அருமை. உடல் உறுதி, மன உறுதி அதிகமாகி இன்னும் வெற்றி அதிகமாக தருது. அது மனோ தைரியம் அர்த்தம் இல்லை. மன உறுதி வேற, மன தைரியம் வேற. மனது இன்னும் ஸ்ட்ராங் ஆகி நீங்கள் வெற்றி அடைகிறீங்க. நீங்கள் கிளாஸ் பண்ண மாட்டீங்க, யாரோடையும் சேலஞ்ச் பண்ண மாட்டீங்க, யாரோடையும் சண்டை போட மாட்டீங்க. எளிதாக புத்திசாலித்தனமாக வழியை பார்த்துட்டு போயிட்டு நீங்கள் ஜெயிச்சுட்டு அழகாக வாழ போறீங்க. இன்ப விருத்தி மிக அருமையாக இருக்குது. பெயர் புகழ் மரியாதை மிக அருமையாக இருக்குது. அப்போ மரியாதை அதிகமாகுது, வெற்றி அதிகமாகுது, தடைகள் உடைய உடையுது. எல்லா தடைகளும் உங்களுக்கு உடைஞ்சிரும். எப்படி தடைகள் உடையுது? ஆறாம் வீட்டை குரு பார்க்கிறான். தங்குதடை இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். திருமண வாழ்க்கை பியூட்டிஃபுல். அதாவது வாழ்க்கையில் நீங்கள் என்னால நினைக்கிறீங்களோ அதை அத்தனையும் அடையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. ஏன்னா பொதுவாக ஆறாம் வீட்டை குரு பார்த்தா எதிரி அழியிறான், நோய் அழியுது, துன்பங்கள் அழியுது, புது வரவுகள் இருக்குது, புது உறவுகள் இருக்குது, வீட்டில் சுபகாரியம் இருக்குது, வண்டி வாகனம் விருத்தி இருக்குது, சுப கடன்கள் இருக்குது, பழைய கடன்கள் அழியுது, பெருத்த லாபம் வருது சனினால. அந்த பெருத்த லாபம் முதலீடாக, சொத்தாக, காராக மாறுது. ஒரு பியூட்டிஃபுல் லைஃப்ல வரலாம். நான் சொல்ற பலன் பொது பலன். உங்களுக்கு ஒரு வேளை பொருந்தாம கூட போகலாம். ஏன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் உலகத்தில் இருக்கிற எல்லா ரிஷபராசிக்கும் பொருந்தும். ஒரு இருபது பர்சன்டேஜ் பொருந்தலைன்னா நீங்கள் இதை நம்புங்க. ஏன் சொல்றேன்னா, நீங்க எதை நம்புறீங்களோ அது ஆழ் மனதுக்குள்ளார போய் அதை நடத்தி கொடுத்துரும். இது கிடைக்கலான்னு தான் இருக்கு. நீங்க நம்புனீங்கன்னா கிடைக்கும், நம்புனீங்கன்னா கிடைக்காது. அதை நாங்கள் நம்புறேன் நம்பலைன்னா, நம்பினால் மட்டுமே ஒரு விஷயம் ஆழ் மனதுக்கு போகும். ஆழ் மனதில் இருக்கிற விஷயம் மட்டுமே நடக்கும். அப்போ ஆழ் மனதில் எதுவுமே இல்லை, நீங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க தோத்துட்டு இருக்கிறீங்கன்னா விமர்சனம் பண்றதும் தோத்துட்டு இருக்கிறதும் தொடரும். நீங்களா உங்களை மாற்றாமல் அதான் தானா மாறாது. ஆகவே உங்கள் மனதை மாற்றிக்கொண்டு நான் சொல்றதை நம்புங்கள் நண்பர்களே. ஃபைன் நம்பலே. நான் இப்போ அடுத்த ரெகுலராக சொல்ற விஷயத்துக்கு வந்துடுறேன். என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, எனது அனைத்து வீடியோக்களையும் பாருங்க. இப்போ பாருங்க எவ்வளவு தெளிவான ஜோதிட கருத்து. என்னென்ன காரணத்துக்காக இப்படி கேது பார்க்கறாரு, சுக்கிரன் நட்சத்திரம் பார்க்கறாரு, அதனால மகாலட்சுமி யோகம். கேது பார்க்கறாரு, சுக்கிரன் நட்சத்திரம் பார்க்கறாரு, அதனால மகாலட்சுமி யோகம், அதனால லாப விருத்தி, வண்டி வாகன விருத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப பாருங்க எவ்வளவு எளிதாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். உங்களால் நம்ப முடியும். நான் சொல்றதை உங்களால் நம்ப முடியும் நண்பர்களே. நான் உங்களை நான் நம்ப வைக்கிறேன், நீங்கள் நம்புங்கள். அதான் என்னுடைய யூடியூப் சேனல் உங்களுக்கு கிடைக்கிற என்னுடைய வீடியோக்களை கிடைக்கக்கூடிய மனோதிடம். அது மட்டும் இல்லாமல் இப்போ காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்படி ஜெயிக்கிறது, தடைகளை தாண்டி வர்றது, இந்த மாதிரி பியூட்டிஃபுல் வீடியோக்கள் நான் ரெகுலராக யூடியூப்ல போட்டிருக்கேன். அதைத்தான் ஜனங்க அதிகமாக பார்க்கணும். ஏன்னா அதிகமாக ஜெயிக்கிறதுக்கான வழிகள்லாம் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். போய் பாருங்க. எந்த கேள்வி உங்கள் மனதில் இருக்குதோ அதற்கான விடை என்னுடைய வீடியோக்கள் இருக்கும். ஏதாச்சும் நீங்கள் தேடி பார்த்து அதுலேருந்து வெளியே வந்துடலாம் நண்பர்களே. ஸோ நான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஒரு ஜென்டில்மேன். ஃபைன் நம்பர்களே. இப்போ நான் அடுத்த விஷயத்துக்கு போறேன். இது என்னன்னு கேட்டேன் நண்பர்களே, ஆயுசு கட்டி. அதில் சடான ஆயுசு கட்டின்னு வந்துட்டேன். வக்கர சனி பத்தாம் பார்வையாக ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கிறான். சனிதான் ஆயுள் காரகன். நம்ம எவ்வளவு வலிமையா இருப்போம், எவ்வளவு ஃபிட்டா இருப்போம், எவ்வளவு காலத்துக்கு இருப்போங்கிறத ஓரளவுக்கு சனி முடிவு பண்ணுவார். அப்ப அந்த சனி எட்டாம் வீட்டை பார்க்கறனால ஆயுள் ஸ்தானத்தையும் அதுதான் பார்க்கறதுனால ஆயுசு கட்டி அப்படின்னு என்ன அர்த்தம்? அதாவது உடலும் மனதும் நீண்ட காலத்துக்கு இருக்கிற மாதிரி சில பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதனால் நன்மைகள் கிடைக்கலாம். உங்களுடைய திறமை அதிகமாகலாம், அறிவு அதிகமாகலாம், தொழில் திறமை அதிகமாகலாம், தொழில் வாழ்க்கை அதிகமாகலாம், பெரும் பணக்காரனாக மாறலாம். இந்த பணக்காரனாக மாறுறதுன்னா வருஷத்துக்கு முப்பது மடங்கு முப்பது பர்சன்டேஜ் முன்னேறது, வருஷத்துக்கு ஐம்பது பர்சன்டேஜ் முன்னேறது, வருஷத்துக்கு நூறு பர்சன்டேஜ் முன்னேறதால அல்ல, கரெக்டாக திட்டம் போட்டிங்கன்னா ஐந்துலேருந்து பத்து பதினஞ்சு மடங்கு முன்னேறலாம். இப்போ இதயம் நல்லனே நினைக்கிறேன், அந்த பாஸ் நினைக்கிறேன், அந்த ஓனர் நினைக்கிறேன், ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார், முதல் ஒரு கோடி சம்பாதிக்கிற வரைக்கும் நான் ரொம்ப திணறினேன், கஷ்டப்பட்டேன். ஆனால் அதன் பிறகு எத்தனை கோடி சம்பாரிச்சு எனக்கு தெரியாது, அவ்வளோ வேகமாக சம்பாரிச்சுங்கிறாரு. அது காரணம் அந்த முதல் ஒரு கோடி தான் அவருடைய பிரேக்கிங் பாயிண்ட். நம்முடைய போதும், இதுக்கு பணம் வந்து நமக்கு தேவைக்கு மீறி இருக்குதுன்னு ஒரு நாள் வந்துச்சுன்னா அது மாதிரி பணம் இருக்கிற இடத்துல சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துக்கு என்னால் உங்களை கொண்டுட்டு வந்து சேர்த்த முடியும். எனக்கு மெயில் பண்ணுங்க. ஒரு பியூட்டிஃபுல் சிஸ்டம் இருக்குது மெடிடேஷனில், அதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா இப்போ ரோட்டில் போகிற கார் பறக்கிறது இல்லை, ஆனால் ரன்வேல போகிற ஃப்ளைட் பறந்துருது. நம்ம காராக இருக்கக்கூடாது, ஃப்ளைட்டாக மாறிக்கணும். அப்போ அழகாக மூன்று மாதத்துல கூட பத்து மடங்கு வளர முடியும் ஒவ்வொரு மூன்று மாதமும். அப்போ ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல உலகத்தினுடைய டாப்பஸ்ட் பிளேஸ் கூட நம்மளால வர முடியும். இது ஒரு டாக்டிஸ் தான். இது வந்து ஒரு தியானம், ஒரு மனதை பயன்படுத்தக்கூடிய தன்மை. உதாரணத்துக்கு இந்த இடத்துல ஆள் மனது இருக்கு, நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. இங்கிருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி அந்த ஆள் மனதை உங்களால் ரீச் பண்ண முடியாது. ஏன்னா வெளி மனது தான் அதனுடைய பாதை. நீங்க வெளி மனதுல அங்க ரீச் பண்ணாம நம்ம தடுத்து வச்சிடறோம். சில மூட நம்பிக்கையினால, சில தவறான போக்குனால, நம்முடைய ஸ்ட்ராங்கான மைண்ட் செட்டுங்கிற பேரில் நல்லதை உள்வாங்கிக்க மாட்டோம். யாராச்சும் அட்வைஸ் சொன்னால் நம்ம கேட்டுக்க மாட்டோம். அப்போ என்ன ஒருத்தர் அட்வைஸ் பண்ணி நீங்கள் கேட்கலன்னா நீங்கள் ஒரே இடத்துல அறிவே இல்லாமல் வாழ்றீங்கன்னு அர்த்தம். அப்போ இதெல்லாம் உடைச்சிட்டு நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சனால எனக்கு ஒருத்தர் மெயில் கொடுத்தாலே ஜெயிக்க வச்சிருவேன். தன்னை மாற்றிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். ஒரு லிட்டில் பிட் அமௌண்ட்டாவது ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் தயாராக இருக்கணும். அப்போ எளிதாக நான் யாரை வேண்டுமானாலும் வெற்றியடை செய்ய முடியும். அப்படி இருக்கிற ஒரு ஆள் நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு கோச்சாரம் சொல்லுது. அப்போ நம்ம ஜாயின் நம்ம ஜாயிண்ட் ஆனோம்னா எவ்வளவு பெரிய வெற்றி அடைய முடியும் யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த பணம், இந்த லாபம், இந்த வெற்றியெல்லாம் இருக்கே, கிடைக்கிறது அடைஞ்சிடணும். இப்போ லாபஸ்தானத்தில் சனி வக்கரம், பணம் கிடைக்கும்னு சொல்றேன். ரெண்டாம் வீட்டு குரு பணம் கிடைக்கும்னு சொல்றேன். அடுத்த குரு பேச்சு பணம் கிடைக்கும்னு சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாசம் வரைக்கும் நீங்க மகாராஜான்னு கோச்சாரம் சொல்லுது. ஜாதகத்துல இருந்தா இன்னும் பெட்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாசத்துல சனி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஏழரை சனி. சனி பன்னெண்டாம் வீட்டில் நீசம். உங்களை கொஞ்சம் ஏமாந்தா உங்கள்கிட்ட இருக்கிறத தொண்ணூறு பர்சன்டேஜ் பிடிக்கிட்டு விட்டுருவார். அப்ப என்ன அர்த்தம்? இப்போ அடுத்த இரண்டு வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே, இப்போ இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை, இன்னும் இருபத்தி ரெண்டு மாதங்களை நீங்கள் சாதிச்சிடணும். நீங்கள் ஒரு ஆயிரம் மில்லியன் சம்பாதிக்க முடியுமான்னு பாருங்க. ஆயிரம் மில்லியன் தாண்டிட்டீங்க, ஒரு ஐநூறு மில்லியன் லாஸ் பண்ணிட்டோம். ஸ்டில் ஐநூறு மில்லியன் இருக்கும்ல ஏழரை சனியில். அந்த மாதிரி காற்றுள்ள போதே தூத்திக்கணும். மனதை விசாலமாக வச்சுக்கணும். அறிவை யார் சொல்லான்னு கேட்கணும். எனக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக் கொடுத்ததுல ஒருத்தர் பிச்சை எடுத்திருந்தார், அவர்கிட்ட ஜோதிடம் கற்றுருக்கேன், அவர்கிட்ட தியானத்தை பற்றி தெரிஞ்சிருக்கேன். கூனம்பட்டி ஆஜன மாணிக்கவாச சுவாமிகிட்ட நான் பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். கோயம்புத்தூர்ல சாந்தலிங்க சுவாமிகிட்ட பழகியிருக்கேன். எனக்கு ஒரு குருமா இருந்தாங்க, அவங்ககிட்ட கற்றுருக்கேன். யார் உன்னை கற்றுக் கொடுக்குறேன்னு சொன்னாலும் மண்டி போட்டு உட்காந்து நான் கற்றுக்குவேன். அறிவுரையை யார் சொன்னாலும் எவன் கேட்குறானோ அவனால் மட்டும்தான் அறிவை விருத்தி பண்ண முடியும், வெற்றி அடைய முடியும். ஸோ என்னோட ட்ராவல் பண்ணிங்கன்னா எளிதாக ஜெயிக்கலாம் நண்பர்களே. ஃபைன் நம்மள கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் ஜெயிக்கணும், பயன்படுத்திக்கணும். அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு பர்டிகுலராக இந்த மூன்று மாதத்துக்கு பியூட்டிஃபுல்லாக இருப்பது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி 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 நன்றி.